இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சின்னத்திரையில் சன், விஜய், ஜீ தமிழ் இந்த மூன்று தொலைக்காட்சிகளுக்கும் டிஆர்பிக்காக போட்டி போட்டு நிகழ்ச்சிகள், சீரியல்கள் ஒளிபரப்பிட்டு வராங்க. கொஞ்சம் டிஆர்பியில் டல் அடிக்குது அப்படின்னா ஒரு தொடரை முடிச்சுட்டு அடுத்து புது சீரியலை தொடங்கிடுவாங்க. அப்படி சன் டிவியில் சமீபத்தில் ஆடுகளம், வினோதினி போன்ற சீரியல்கள் புதுசாக தொடங்கியிருந்தாங்க. விஜய் டிவியில் தென்றலை மெல்ல பேசு தொடர் புதுசாக ஒளிபரப்பாக தொடங்கியிருக்கு. தற்பொழுது ஜீ தமிழில் புதுசாக பூஜை போட்டுட்டு இருக்க ஒரு சீரியலோட தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. சன் டிவியில் ஆடுகளம் தொடரில் ஹீரோவாக நடிக்கிற சல்மானுல் மனைவி ஜீ தமிழில் புதிய சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க. திருமாங்கல்யம் அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்க இந்த தொடரில் ஆஹா கல்யாணம் serial நடிகையும் நடிக்க கமிட் ஆகியிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.